Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் வீராயிமக்கள். இது வந்து ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல டைட்டில் வச்ச இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் kuttyma tamil tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, ஷேர் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக திரை விமர்சனத்துக்கு போகலாம். வீராயிமக்கள் படத்தோட டைட்டில். இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூவை பார்த்தலாம். நாகராஜ் கருப்பையா அவருக்கு, இயக்குனர் அவர்களுக்கு இது இரண்டாவது படம். இதுக்கு முன்னாடி அழகென்ற சொல்லுக்கு அமுதான்னு சொல்லிட்டு ஒரு காமெடி படம் எடுத்திருந்தாரு. அவருக்கு இது வந்து இரண்டாவது திரைப்படம். கதாநாயகன் சுரேஷ் நந்தா அவர் தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. velaramamoorthy, மறைந்த குணச்சித்திர நடிகர் marimuthu மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல கதை ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வீட்டுக்கும் தகராறு. அண்ணன் தம்பி வீட்டுக்கு, velaramamoorthy வீட்டுக்கும் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய marimuthu அவருடைய வீட்டுக்கும் ரெண்டு பேருக்கும் தகராறு, சொத்து பிரச்சனை கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி தான் கதை ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே சொந்த அண்ணன் தம்பி. இவங்க கூட பிறந்த இன்னொரு தம்பி வந்து சென்னையில இருக்காப்புல, தங்கச்சி வந்து பக்கத்து ஊர்ல இருக்காங்க, தீபா சங்கர். இப்படி கதை ஆரம்பிக்குது. கதாநாயகன் வந்து வெளியூருக்கு வேலைக்கு போனவர் சுரேஷ் நந்தா அந்த ஊருக்கு வராரு. அவர் வந்து வேலராமமூர்த்தியோட பையன் வராரு. வந்தவர் இன்னும் சித்தப்பா கூட நீங்க ஒன்றும் சேரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில ஒரு கட்டத்துல வந்து பக்கத்து ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலையில கதாநாயகன் ஒருத்தர் கூட சேர்ந்து பத்திரிகை கொடுக்குறதுக்காக பக்கத்து ஊருக்கு போறாரு. போனா அவங்க சொந்த அத்தையை தீபா சங்கரை சந்திக்கிறாரு. அத்தைக்கு ஒரு மக இருக்காங்க, பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க அவங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல். இந்த காதல் ஒன்று சேர்ந்துச்சா இல்லையா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, சென்னைக்கு போன அந்த தம்பியை ஒன்று சேர்த்தாங்களா இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் பிரிவு, அந்த பிரிவுக்கு காரணம் என்ன, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த வீராயிமக்கள் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசை அதுதான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல இருந்து எண்டு வரைக்கும் நம்மளை உட்கார வச்சவர் படத்தோட இசையமைப்பாளர் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேல ராமமூர்த்தியா இருக்கட்டும், மாரிமுத்தா இருக்கட்டும், தீபா சங்கரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அந்த கேரக்டரைசேஷனை வந்து அழகா பண்ணியிருக்காங்க. எப்படி மாயாண்டி குடும்பத்தாரில் வந்து அவங்க தீபா சங்கர் ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க. அந்த ரோட்ல அழுவாங்க, அந்த செய்மறைக்கு போயிட்டு அண்ணன் தம்பி வந்தோடனே இங்கே வந்து அழுவாங்க பாருங்க. அந்த மாதிரி அவங்களுடைய நடிப்பு வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். நிறைய விருதுகள் அவங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் velaramamoorthy அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வசனத்துல நடிக்காம கண்ணாலேயே நடிச்சிருக்காரு இந்த படத்துல சொல்லணும்னா. ஒரு சில காட்சிகள்ல தங்கச்சியை பார்க்குற விஷயமா இருக்கட்டும், தம்பி மாரிமுத்தை பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தம்பி சென்னையில இருக்கக்கூடிய காதல் திருமணம் செஞ்ச அந்த தம்பியை பார்க்குற விஷயமா இருக்கட்டும், கண்ணாலேயே சில காட்சிகள் வந்து நடிச்சிருக்காரு. அதாவது நம்ம வந்து வார்த்தைகள் என்ன வேணாலும் சொல்லிடலாம், ஆனால் அந்த முகபாவனை, கண்ணு சில நேரங்கள்ல வந்து எல்லாருக்குமே நடிக்கும். எப்படி கிழக்கு சீமை படத்துல வந்து கிழக்கு சீமை, முத்துக்கு முத்தாக, மாயாண்டி குடும்பத்தார், அந்த மாதிரி ஒரு வரிசையில வந்து ஒரு நல்ல திரைப்படம் தான் இந்த வீராயிமக்கள். தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் நாகராஜ் கருப்பையா இயக்குனர். அவருடைய வசனங்களா இருக்கட்டும், காட்சி அமைப்புகளா இருக்கட்டும், ஏற்கனவே வந்த கதை தான் இது. கதையெல்லாம் ஒன்றும் புது கதை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. வந்த கதையை அழகா வந்து கோர்வையா கொண்டு வந்து அந்த வீராயி வீராயி அம்மாவை கேரக்டரை செகண்ட் ஹாப்ல அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு இருந்த அந்த பொண்ணு மூணு பசங்களை காமிச்சு அவங்க எப்படியெல்லாம் அவங்கள காப்பாத்துனாங்க, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சாங்க, யதார்த்தமான வாழ்க்கையை. ஃப்ரீ கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் ஒன்று வரும். கிட்டத்தட்ட படம் முடிகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க, மாரிமுத்தும் ஒரு velaramamoorthy. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டேன். அயோத்தி திரைப்படத்திற்கு அப்புறமா இந்த படத்துல வந்து இரண்டு மூன்று காட்சிகள்ல நான் வந்து அழுதுட்டேன். இப்பயுமே நான் அந்த ஃபீல்டில் தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா என்னுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த மாதிரி ரிவ்யூ போடுவேங்கிறது உங்களுக்கே தெரியும், பாஸ்டாக பேசுவேன். ஆனால் இந்த படத்தை பற்றி குறைகள்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெருசாக எதுவுமே தெரியலை. ஒரு ரெண்டு சின்ன குறைகள் மட்டும்தான் எனக்கு தெரியுது. ஹீரோயின் வந்து கொஞ்சம் சின்ன பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க. அதாவது எட்டாவது படிக்கிறான், மூணு வருஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து அவங்கள வந்து கொஞ்சம் காலேஜாக மாற்றி இருந்திருக்கலாம், அது ஒன்று. அதுக்கப்புறம் கதாநாயகன் வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக தெரியுது. அந்த பொண்ணுக்கு ஜோடியாக ஒப்பிடும்போது. மற்றபடி அவர் ஏஜ்டு பர்சனாக தெரியல. அவர் மீசையை லைட்டாக ட்ரிம் பண்ணி தாடியை எடுத்து முடியை கொஞ்சம் கட் பண்ணி இளமையாக காமிச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் கிராமத்துல வாழ்றவங்களும் அப்படித்தானே இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சின்ன பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவாங்க. சின்ன பொண்ணுன்னா ரொம்ப சின்ன பொண்ணு கிடையாது. இப்ப க க கதாநாயகனுக்கு ஒரு முப்பது வயசு ஆகுதுன்னா பொண்ணுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு, இருபத்தி நாலு வயசு, இந்த மாதிரி தான் கிராமங்கள்ல வந்து கட்டி கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம யதார்த்தம் தான் தான் இருக்கு. அது மட்டும் தான் எனக்கு வந்து குறையாப்பட்டது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீராயி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே பார்த்து பெரிய ஆதரவை கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல தமிழ் சினிமா. மறுபடியும் சொல்லிக்கிறேன், தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் வந்து நாகராஜ் கருப்பையா, தயாரிப்பாளர் சுரேஷ் நந்தா. அவர் தான் அந்த படத்தோட கதையின் நாயகனா வந்து ஒவ்வொரு காட்சியிலையும் வாழ்ந்திருக்காப்புல. எந்த விதமான பில்டப்புமே இல்லை இந்த படத்துல. இப்படி மாயாண்டி குடும்பத்தார், கிழக்கு சீமையிலே, முத்துக்கு முத்தா திரைப்படங்கள் வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ் சினிமாவில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஒரு திரைப்படம். இந்த படத்தை வந்து பொதுமக்களாகிய நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. திரையரங்குகளுக்கு போய் பார்த்தாதான் இந்த மாதிரியான நம்ம வாழ்வியலை சொல்லக்கூடிய, உறவுகளை சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய வரும். இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் ஒன்று வரும். நம்மனா நிறைய பொறப்பா பிறக்க போறோம், பிரிஞ்சே வாழ்றதுக்கு ஒன்னா வாழ்ந்துட்டு போவோமே, இருக்கிறது ஒரே ஒரு பொறப்பு தான், அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான், அதை வந்து ஒற்றுமையா இருந்துட்டு போலாமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து எதையுமே கொண்டு போக போறது இல்லை. ஒரு பாட்டு கூட இருக்கு, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடா. அந்த நிலம் கூட நமக்கு சொந்தம் கிடையாது. எரி ஒரு இடத்துல வச்சு நம்மளை எரிச்சிட்டாங்கன்னா ஆஹ் அதுக்கப்புறம் இன்னொரு பாடி வந்துச்சுன்னா எரிச்சிடுவாங்க. இப்போ குழி தோண்டி புதைச்சா கூட ஆஹ் நம்ம மக்கி ஒன்றும் இல்லாம தான் போயிடுவோம், எலும்பாக தான் போயிடுவோம். அந்த மாதிரி ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடா, சொந்தமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இருக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பாக வந்து பிரிஞ்சிருக்க அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி யாராவது இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒன்று சேருவாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு மூன்று காட்சிகளில் அழுதுட்டேன். என்னை அறியாமலே வந்து வலது கண்ணுல கண்ணீர் வந்துருச்சு. இப்பயுமே அந்த ஃபீல்டில் தான் நான் உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே இந்த படத்தை நீங்கள் போய் தேட்டரில் போய் பாருங்கள். எந்த படத்தையும் நான் இவ்வளவு தூரம் ப்ரொமோட் பண்ணது கிடையாது. அயோத்திக்கு அப்புறமா ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நல்ல திரைப்படம் இந்த வீராயி மக்கள். குறைகளை ஏற்கனவே சொல்லிட்டேன், ரெண்டு மூன்று குறைகள், சின்ன சின்ன குறைகள் இருக்கு. அதெல்லாம் தாண்டி இந்த படத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா படம் பார்க்குற ஆடியன்ஸு பொதுமக்களாகிய நீங்க ஏதாவது ஒரு காட்சியில அழுகாம வந்துட்டீங்கன்னா அது மிகப்பெரிய சவால் தான். மூன்று காட்சிகள்லையாவது நீங்க வந்து கண்டிப்பா அழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள், பேர பிள்ளைங்க, மகள், மகன், அம்மா அப்பா, பாட்டி எல்லாருமே போய் இந்த படத்தை தேட்டர்ல பாருங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா கிடையாது, வீராயி மக்கள் ஒரு வாழ்க்கை. இதை போய் நீங்க தேட்டர்ல பார்க்கும்போது அப்பதான் தெரியும் சொந்தம்னா என்ன, பந்தம்னா என்ன, நமக்கு வந்து அத்தை இருக்காங்களா, மாமா இருக்காங்களா, கிராமத்துல எத்தனை பேர் இருக்காங்க, குலதெய்வம்னா என்ன, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த படம் வந்து விடை கொடுக்கும். ஏன்னா நகரத்து வாழ்க்கையில வந்து பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா படத்தை விட்டுட்டு வெளியில போய் பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த படம் அவ்வளவு என்ன விஷயம், அவ்வளவு விஷயங்களை என்ன வந்து பேச வச்சிருச்சு. நகரத்து வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கிட்டையுமே வந்து அவ்வளவா ஈடுபாட்டோட இல்லை. ஒரு மூணு பேர் நாலு பேர் சந்திச்சுக்கிட்டா கூட எல்லாருமே செல்போனை தான் பார்க்குறமே தவிர மனசு விட்டு நேருக்கு நேராக யாரும் பேசுறதே கிடையாது. ஒரு வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குழந்தை இருந்தா கூட ஒய்ஃப் ஒரு பக்கம், அவங்க வந்து ஒரு பக்கம் செல்போனை பார்ப்பாங்க, கணவர் ஒரு பக்கம் இப்போ செல்போனை பார்க்குறாரு. குழந்தை பெரிய குழந்தையா இருந்தா அதுவும் செல்போன் வச்சிருந்ததுன்னா செல்போனை பார்க்குது. அப்போ எப்படி குடும்பங்கிறது வந்து உருப்படும்? உருப்படும்னா மனசு விட்டு பேசினா தானே தெரியும் இந்த மாதிரி குடும்பம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, சொந்தம்னா என்ன, பந்தம்னா என்ன, வாழ்க்கையில சில விஷயங்களை வந்து பெரியவங்ககிட்ட கேட்டு செய்யணும். அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து இந்த இயக்குனர் நாகராஜ் கருப்பையா வந்து உணர்த்தி இருக்காரு. இது வந்து நீங்க வந்து திரைப்படமா பார்க்காம ஒரு வாழ்க்கையா உங்களுக்கு பக்கத்துல இருக்க தேட்டர்ல போய் கண்டிப்பா இந்த படத்தை வந்து நீங்க வந்து பார்க்கணும். இது என்னுடைய வேண்டுகோளாகவும் நான் உங்களுக்கு சொல்றேன், கட்டளையாகவும் சொல்றேன்னு கூட வச்சுக்கோங்க. ஒரு நல்ல திரைப்படம் தோத்துறக்கூடாது. பேரம்பேத்தி, மக மகன், அம்மா அப்பா, தாத்தா பாட்டி எல்லாருமே போய் இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஓடிடியில் வரும், அப்புறம் டிவி சேனல்ல வரும்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிடாத. திரையரங்குகளுக்கு போய் பாருங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படம் வந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், வீராயி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்து ஆதரவு தர வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான ஒரு திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ ரிவ்யூன்னு கூட சொல்ல முடியாது, படத்தை முழுக்க முழுக்க நான் ப்ரொமோட் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ஃபீல் என்ன இன்னும் என்னை விட்டு போகலை. இப்போ கூட பேசும்போது கூட உங்ககிட்ட வந்து நேற்று தான் அந்த படத்தை பார்த்தேன். அதுலேருந்து என்னால் வந்து வெளியில வர முடியல. அப்படி அந்த காட்சி அமைப்புகளும் அந்த பின்னணி இசையும் எனக்குள்ள அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு நேற்றுல இருந்து. தேட்டரில் போய் படத்தை பாருங்க. kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசித்த நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.